DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் பொதுவான ஒரு மருந்து, ஆரோக்கியம் காக்கக்கூடியது, ஆயுளை காக்கக்கூடியது, இளமையாக வைத்திருக்கக்கூடியது, முதுமையை வெளிப்படுத்தக்கூட கூடியது, முதுமை வராமல் தடுக்கக்கூடியது, கற்ப மருந்தாக பயன்படுத்தலாம். என்னென்னா ரெண்டே ரெண்டு மருந்து தான், விலை மிக மிக குறைவு, எல்லாருமே சாப்பிட்லாம். எப்போ இருந்து சாப்பிட்லான்னா, உங்கள் வீட்டில் பன்னெண்டு வயதுக்கு மேலே யார் இருக்கிறாங்களோ அந்த பன்னெண்டு வயதுக்கு மேலே பதிமூணு வயதிலிருந்து யார் வேண்டுமானாலும் அதை எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள், மூட்டு வலியாக பாதிக்கப்பட்டவங்க, ஆஸ்துமா இருக்கிறவங்க, தோல் நோயால் பாதிக்கப்பட்டவங்க, ஏன் சிறுநீரக செயலிழப்பு இருக்கிற நோயாளிகள், இதயம் பாதிக்கப்பட்டு இப்போ ஸ்டண்ட் வச்சுருப்பாங்க, அவங்க யார் வேண்டுமானாலும் இந்த மருந்தை சாப்பிட்றதுனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. கற்ப மருந்துகளாக சித்த மருத்துவத்தில் பரிந்துரை செய்யப்பட்டு பதிமூன்று வயதுக்கு மேலே இருபத்தைந்து வயது வரை ஒரு மாத்திரை. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதை சொல்லுங்கள் சார் சீக்கிரம், எல்லாரும் நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. எழுதிக்கிங்க. திரிபலா மிகச்சிறந்த ஒரு காயகற்ப மருந்து. கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றும் சேர்ந்த திரிபலா சூரணம் அல்லது திரிபலா சூரண மாத்திரை. இதை மருந்து கடைகளில் வாங்கி, சித்த மருந்து கடைகளில் கேட்டு வாங்கி பதிமூணு வயதுலேருந்து இருபத்தைந்து வயது வரை சூரணமாக இருந்தால் ஒரு கிராம் எடுத்து காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு தேனில் கலந்து சாப்பிடணும். மாத்திரையாக இருந்தால் காலையில் ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை ஆகாரத்துக்கு பிறகு. இருபத்தைந்து வயதுக்கு மேலே சூரணமாக தான் ரெண்டு கிராம் எடுத்து தேனில் கலந்து சாப்பிடணும், காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு. மாத்திரையாக இருந்தால் காலையில் இரண்டு மாத்திரை, இரவு இரண்டு மாத்திரை ஆகாரத்திற்கு பிறகு தொடர்ந்து சாப்பிட்லாம். ஒன்றாச்சா? அடுத்தது அமுக்கரா சூரணம் அல்லது அமுக்கரா சூரணம் மாத்திரை. இப்போ பன்னெண்டு வயதுக்கு மேலே பதிமூணுலேருந்து இருபத்தைந்து வயது வரை இந்த அமுக்கரா சூரணத்தை ஒரு கிராம் எடுத்து தேனில் கலந்து காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு சாப்பிட்லாம். மாத்திரையாக இருந்தால் காலையில் ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் கொடுக்கலாம். இப்போ இருபத்தைந்து வயதுக்கு மேலே எல்லாருமே இப்போ சூர்ணமாக இருந்தால் ரெண்டு கிராம் எடுத்து தேனில் கலந்து இரண்டு வேளை காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு சாப்பிட்லாம். மாத்திரையாக இருந்தால் காலை இரண்டு மாத்திரை, இரவு இரண்டு மாத்திரை ஆகாரத்திற்கு பிறகு சாப்பிட்லாம்.
ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் எனக்கு அமுக்கரா மாத்திரை சாப்பிட்டா வயிறு வலிக்குதும்பாங்க. ஏன்னா அதில் மிளகு, திப்பிலி சு இருக்கிறது, சுக்கு இருக்கிறது. அதனால் ஒரு சிலருக்கு இந்த அல்சர் கேஸ்ட்ரைட்டிஸ் வந்து வர்றது இயற்கை. அவங்க வந்து தேனை நிறைய சேர்த்து குழைச்சி சாப்பிட்டா கண்டிப்பாக இந்த அமுக்கரா சூர்ணத்தினால, அமுக்கரா மாத்திரைனால எந்த பாதிப்பும் நமக்கு ஏற்படாது. இந்த இரண்டையும் திரிபலா சூரணம், திரிபலா மாத்திரை அல்லது அமுக்கரா சூரணம், அமுக்கரா மாத்திரையை யார் வேண்டுமானாலும் சாப்பிட்லாம், எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் சாப்பிட்லாம். இதை சாப்பிட்றதுனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுமா, பக்க விளைவு ஏற்படுமான்னு கேட்டால் நான் சொன்னது எல்லாமே உணவுப் பொருட்கள் தான், மூலிகைகள் தான். இதனால் எந்த விதமான பக்க விளைவும் ஏற்படாது. இந்த உடலை, நம்மளுடைய உடலை நோயிலிருந்து தற்காத்து காய கற்பமாக நரை, திரை, மூப்பு, பிணி, மரணம் வராமல் தடுத்து இளமை, அழகு, ஆயுள், ஆரோக்கியத்தை தரும். சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யார் வேண்டுமானாலும் சாப்பிட்லாம், எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் சாப்பிட்லாம். விலை மிக மிக குறைவு. பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.